இப்போ எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கயத்தாறு ஆட்டு சந்தை தான் வந்திருக்கோம். ஆட்டு சந்தை வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் வந்து ஒரு நாள் வியாழக்கிழமை தான் அந்த சந்தை வந்து. அப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து ஒரு ஆறு மணி அஞ்சு மணிக்கெல்லாம் அந்த சந்தை வந்து ஆரம்பிச்சிடும். அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சிடும். அஞ்சு மணிக்கு ஆரம்பித்து ஒரு பத்து மணிக்கு அந்த சந்தை வந்து முடிகிற மாதிரி இருக்கும். இந்த சந்தையில் வந்து கொடியாடுகள் கொடியாடுகள் வந்து அதிகமாக வந்து விற்பனைக்கு வரும். சேனலை வந்து புதுசாக பார்த்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வந்துட்டு இருக்கும். அண்ணா எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? எந்த ஊர் வந்திருக்கீங்க? ஆடு விற்பனைக்கு வந்திருக்கேண்ணே.
அண்ணே, இது அந்த ஆடு விற்பனை தான் வந்திருக்கு. நாங்க கோயில்பட்டி பக்கத்துல இருந்து வந்திருக்கோம்.
சரிண்ணே.
இந்த ஆடு இப்ப கேட்டுட்டு இருக்காங்க.
சரி, என்ன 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 ரேட்டுண்ணே இது? எத்தனை பல் ஆடுண்ணே இது? ரேட்டு சொல்லுங்க என்ன?
என்ன பல்லு ஆறு பல்லு தான் ஈன போறது மூணாவது ஈத்து.
சரி
இந்த ஆடு பத்தொன்பதாயிரம் விலை சொன்னோம்.
சரி சரிண்ணே.
பதினையாயிரத்துக்கு கேட்குறாங்க.
சரிண்ணே.
ஆடு நிறைய சினையாடு, ஒரு வாரத்துல ஆடு ஈனும்.
சரி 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 சரி.
ஆட்டுல நல்ல ஆடுனே.
உங்க நம்பர் எப்படி சொல்லுங்க, நம்பர் சொல்லிருங்க.
ஆடு கொடி ஆடு.
கொடி ஆடு தானே?
ஆமா, ஆடு நல்ல ஆடு, நிறைய சினையாடு.
சரிண்ணே. சரி, ஆடு சென்னையாடாண்ணே?
ஆமா.
சரி சரி. எத்தனை எத்தனை குட்டி ஆடுண்ணே அது?
ஆனா ஆடு ரெண்டு ஈத்து இருக்கு, ரெண்டு ஈத்து ரெண்டு ரெண்டு குட்டி தான் போட்டிருக்கு.
ரெண்டு ரெண்டு குட்டி தான்.
ஆமா, ஆடு நல்ல ஆடு, தரமான ஆடு.
சரி சரி சரி. உங்க நம்பரை சொல்லிருங்க அப்படி.
நான் என்னோட நம்பர் தொண்ணூத்தி ஏழு தொண்ணூறு முன்னூத்தி இருபது முன்னூத்தி இருபது. என்னோட பேர் விக்னேஷ்னே. அண்ணே அண்ணே இது எட்டயபுரம் கொடி ஆடு.
எட்டயபுரம் கொடி ஆடு. சரி.
ஆமா, ஆட்டுல நல்ல ஆடு.
சரிண்ணே.
சந்தைக்கு நாங்க வியாபாரி தான்.
சரிண்ணே.
சந்தைக்கு ஆடு ரொம்ப கொண்டு வருவோம்.
சரி சரி.
இந்த வாரம் ஒரு பத்து ஆடு பக்கம் கொண்டு வந்தோம்.
சரிண்ணே.
ஆடு வித்துட்டோம். ரெண்டே ரெண்டு ஆடு தான் இருக்கு.
இருக்கு. சரி சரி சரி.
ஆமா, இந்த ஆடு விலை பதினாறாயிரம் விலை சொன்னோம்.
சரிண்ணே.
பதிமூவாயிரத்துக்கு ஆடு கேட்கறாங்க.
சரிண்ணே.
சினை ஆடு, நல்ல ஆடு.
சரிண்ணே.
ஆடு தரமான ஆடு. பல்லு இப்பதான் சேர்ந்துருக்கு.
சரிண்ணே.
ஈன போறது நாலாவது ஈத்து இருக்கும்.
சரி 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 சரி.
ஆமா, நிறம் நல்ல நிறம், நல்ல ஆடு.
நல்லா இருக்கு. சரிண்ணே. இது விற்பனை
ஆமா, இந்த மாதிரி ஆடு வேணும், குட்டி வேணும்னா எது கேட்டாலும் கொடுத்துடலாமே.
எதுக்கு நம்ம நம்பர் கனெக்ட் பண்ணால் நீங்கள்
ஏ ஆமா, என்னோட நம்பர் கான்டாக்ட் பண்ணாச்சுன்னா கண்டிப்பா நம்பர்ல கொடுத்துடலாம்.
இது கொடியாடு என்ன இது?
ஓ, இது ஒரிஜினல் கொடியாடுனே.
ஒரிஜினல் கொடியாடு. சரி சரி.
ஆமா, நம்ம கொடுக்கறது ஃபுல்லாமே கொடியாடு, தரமான ஆடே கொடுத்துடலாம்.
சரிண்ணா. சரி சரிண்ணா. சரி சரி. இப்போ நீங்கள் அப்போ சொன்ன நம்பர் தான் உங்களை எப்போ கனெக்ட் பண்ணால் நீங்கள் எப்போ கனெக்ட் பண்ணால் நீங்கள் ஆடு எந்த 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 ஆடுனாலும்.
எப்ப எப்ப வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாமே. கான்டாக்ட் பண்ணலாம்.
வீடியோ பார்த்து வாங்க வந்தோன்னா நான்
நாங்க கிராமத்துல ஆடு எடுப்போம்.
சரிண்ணே.
எட்டயபுரம் ஆட்டு சந்தைக்கெல்லாம் ஆடு ரொம்ப வரும்.
சரி சரி. நீங்கள் வந்து சம்சாரி தான் ஆடு வாங்கி வாங்குறது இல்லை?
சம்சாரிக்கிட்டு தான் வாங்குவோம். காட்டுல வாங்கி ஏதாவது லாபம் வச்சு எட்டயபுரம் சந்தையில வந்து வித்துருவோம்.
சரிண்ணா சரிண்ணா. சரி ரைட் ரைட்டு.
கேட்டா கண்டிப்பான முறையில் ஆடு ஏதாவது சின்ன லாபத்துக்கு ஆடு கொடுத்துடலாம்.
சரி ரைட் ரைட். சரிண்ணா. அண்ணா கிடாய் வாங்கியிருக்கீங்களாண்ணா?
ஆமாண்ணே.
எந்த ஊர்லேருந்து இருக்கீங்க?
பனவல் சத்திரம்.
எங்கண்ணே?
பனவல் சத்திரம்.
மணல் சந்தை. சரிண்ணா. கிடாய் என்ன ரேட்டுண்ணா வந்திருக்கு?
இரு இருபது ரூபா.
இருபது ரூபா. என்ன ரேட்டு சொன்னாங்க?
அவங்க இருபத்தி அஞ்சு சொன்னாங்க.
இருபத்தஞ்சி சொன்னாங்க. இருபதுல வாங்கியிருக்கீங்களோ? கட்டிச்சா ரேட் அதிகமாக இருக்காண்ணே?
இந்த ரேட்டு அதிகம் தான்.
ரேட் அதிகம் தானே?
ம் இது இன்னும் பல்லு போடல.
இது எத்தனை பல்லு கிடாயிண்ணே? பல்லு போடல.
பல்லு போடலாண்ணே? அப்போ ரேட் அதிகம் தான் அண்ணா.
ம் ரேட்டு.
சரி சரி. அண்ணா வணக்கம்ண்ணா. எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்கண்ணா?
நான் விருதுநகர்லேருந்து வந்திருக்கோம்ண்ணே.
விருதுநகர் வந்திருக்கீங்க. நீங்கள் வந்து ஆடு வாங்கியிருக்கீங்கண்ணா?
ஆடு வாங்கிக்கிறோம் கடைக்கு வியாபாரி.
நீங்கள் வியாபாரி தானே? வியாபாரி.
ரெண்டு ஆடுங்க முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
முப்பத்தி அஞ்சு கிலோ இருக்கும்.
முப்பத்தஞ்சு கிலோ வரும். சரி சரி சரி. நீங்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து ஆடு எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம்.
அப்பாரு ஆறு ஆறு பல்லு.
ஆறு ஆறு பல்லு. உங்கள்கிட்ட வந்து ஆடு வந்து எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம். என்ன என்ன ஆடு கேட்டாலும் வாங்கிக்கலாம்.
ஆமாம், எப்படினாலும் வாங்கிக்கலாம்.
அப்படி உங்க நம்பர் சொல்லிருங்கண்ணா. அப்படி.
எழுபத்தி ஆறு முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு எழுபது எண்ணூற்றி முப்பத்தஞ்சு.
சரி ரைட்டு. அண்ணன் வந்து எப்போனாலும் ஆடு வாங்கிக்கலாம். ஆடு அண்ணன் வந்து வியாபாரி தான்.
ஆமாம், நல்லபடியாக செஞ்சு கொடுப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எந்த சந்தை ஆடு வந்து எந்த எந்த கலரில் கோயிலுக்கு வேணாலும் சரி அண்ணன் வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாம்,
கருங்கடாயினா எந்த எந்த மாதிரிலாம் வாங்கிக்கலாம்.
இது நாலும் செஞ்சு கொடுப்போம்.
ஆ எந்த சரி ரைட்டு.
என்ன ஆடு வாங்கிருக்கீங்களோ?
மதுரையில். ஆமாம், ஆடு வாங்கியிருக்கிறோம்.
ஆடு வாங்கிருக்கீங்க. எந்த ஊர்ல வந்துருக்கீங்கண்ணா?
நாங்கள் மதுரையிலேருந்து வந்திருக்கிறோம். நாற்பது வருஷமாக வர்றோம்.
மதுரையிலேருந்து வாங்கிருக்கீங்க. நாற்பது வருஷமா சந்தைக்கு வந்துட்டு இருக்கீங்கண்ணா?
ஆமாம், ஆட்டு வியாபாரம் தான் நாற்பது வருஷமாவே.
ஆட்டு வியாபாரம் அண்ணா.
வெள்ளாடு தான் கடைக்கு அறுப்போம், செம்பரி அறுக்க மாட்டோம்.
சரி சரி சரி. இந்த ஆடு என்ன வாங்கிட்டு போய் விற்க விற்கிறது தானே? அது விற்கிறது தானே?
ஆமாம், இந்த ஆடு வாங்கி அங்கே கொண்டு போய் விற்றுருவோம். ஆமாம், விலைவாசி வந்து பொங்கலுக்கு அப்புறம் ஆயிரம் ரூபா ஆடு கூட இருக்கு.
ஒரு ஆட்டுக்கு ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா கூட இருக்கு பொங்கலுக்கு அப்புறம்.
உங்களுக்கு அப்புறம் ஒரு ஆட்டுக்கு ஆயிரம் ரூபா கூட தான் இருக்கு. ஆ என்ன இப்போ?
ஆமாம், கூட இருக்கு. நாற்பது வருஷமா சந்தைக்கு வர்றோம். அந்த சந்தை இருக்கையில வந்தோம்.
சரிண்ணே.
அந்த சந்தை இருக்கையில ரெண்டாயிரம் ஆடு கூடும். இப்போ இரநூறு ஆடு தான் வருது.
சரி சரி. இரநூறு ஆடு தான் வருதுண்ணே.
விலைவாசி கூட ஆட்டு குறைஞ்சு கழிச்சு காய்கறி சந்தை அபூர்வமாக இருக்கு.
ஆயிரம் சந்தை. சரி
ரெண்டாயிரம் ஆடு வரும், இரநூறு தான் வருது கயத்தாறுல.
வருது. சரி சரி சரி
நாங்கள் எட்டியாபுரம் போவோம், ரெட்டியப்பட்டி போவோம், மேலப்பாளையம் போவோம், வள்ளியூர் போவோம்.
சரி
அது நாலு அஞ்சு சந்தைக்கு போவோம்.
சரிண்ணா. சரி,
ஃபோன் நம்பரு எண்பத்தி எட்டு இருபத்தஞ்சு அறுபத்தொன்று எண்பத்தெட்டு அறுபது.
உங்களை உங்களுக்கு கால் பண்ணால் நீங்கள் ஆடு கேட்டாங்கன்னா வாங்கிக்கலாம்.
ஆ, கேட்டால் தருவோம், எப்போனாலும் வாங்கி கொடுக்கலாம். நாங்கள் கரூர் வரைக்கும் போயிருக்கேன், ஆந்திரா.
சரி சரி. மாதிரி கிடா மாதிரி மாதிரி வாங்கிருக்கீங்களோ?
ஆமாம், மாதிரி வாங்கியிருக்கோம்.
எத்தனை மாதிரி மொத்தம்?
எட்டு ஆறு மாதிரி.
ஆறு மாதிரி. என்ன ரேட்டு சொன்னாங்க?
குட்டி என்ன ரேட்டுண்ணே?
ரேட்டு என்ன ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்கு.
ஒவ்வொன்று ஒவ்வொரு ரேட்டு என்ன?
ஆமாம், ஆவரேஜாக என்ன இது எல்லாத்தையுமே இப்போ பதினஞ்சு ரூபா சொன்னதை பதிமூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ஒவ்வொரு சொல்லிடுங்க. பதினஞ்சு ரூபா சொல்லி பதிமூணு ரூபாய்க்கு, பதினஞ்சு ரூபா சொல்லி பதிமூணு ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க.
குறைய மாட்டேங்கிறாங்களே,
குறைக்கலையா? ஆ எப்படிண்ணா கட்டிச்சா இல்லை ரேட் அதிகம் தானே?
ரேட்டு அதிகமாக தான் இருக்கு. அதிகமாக தான் இருக்குது, வளர்க்குறதுனால வாங்கியிருக்கோம், அவ்வளோதான்.
வீட்டில் வள என்ன எந்த ஊர்ல வந்திருக்கீங்க? கிடாய் எத்தனை பல்லு கிடாய்? எந்த ஊர்?
மேய்த்தல ஆ ரெண்டு ரெண்டு வரல.
வீட்டில் மீடி எந்த கிடாய்? கிடாய் வந்து எத்தனை எத்தனை பல்லு கிடாய்? ரெண்டு ரெண்டு பல்லு. கிடாய் விற்பனைக்கு வந்திருக்கா?
ஆ, விற்பனை தான் வந்திருக்கேன்.
சரி, அப்படியே உங்க ஃபோன் நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூத்தேழு தொண்ணூத்தொன்று அறுபத்தி மூணு அறுபத்தஞ்சி எழுபத்தி ரெண்டு.
ஆ இந்த கிடாய் இந்த வந்து கிடாய் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்க வந்து நம்பர் சொல்லியிருக்காங்க. அப்படி வேணுங்கிறவங்க வந்து நம்பர் கனெக்ட் பண்ணுங்க. அவங்க வந்து பேசி அவங்க கிடாய் வேணும்னா வாங்கிக்குவாங்க.
ஆ சரிண்ணா.
ஏன்னா இப்போ குட்டி விற்க வந்திருக்கீங்களா?
அண்ணே.
குட்டி விற்க வந்திருக்கீங்களா?
ஆமாண்ணே.
இல்லை மாதிரி என்ன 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 கிடா மாதிரியா?
மூணு கிடா மாதிரிண்ணே.
அப்புறம் மூணு கிடா மாதிரி தானா?
மூணு மாதிரி வித்துருக்கோம். மூணு மாதிரி இருக்கு.
சரி, மூணு குட்டி வித்திருக்கீங்களோ?
ஆமா அண்ணே.
சரி, மூணு குட்டி விற்காம இருக்கும். அப்படி உங்க நம்பர் நம்பர் சொல்லிருக்கேன், ஃபோன் நம்பர்.
தொண்ணூத்தேழு தொண்ணூறு முன்னூத்தி இருபது முன்னூத்தி இருபது.
நம்பர் நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூத்தேழு தொண்ணூறு முன்னூத்தி இருபது முன்னூத்தி இருபது.
ஆ முன்னூத்தி முன்னூத்தி இருபதா?
ஆமா.
சரி, ரைட்டு. என்ன எந்த எந்த ஊர்ல வந்திருக்கீங்க? எந்த ஊர்ல வந்திருக்கீங்க?
குமாரில இருந்து
குமாரகர்ல இருந்து வந்திருக்கு.
ஆடு வாங்குறது வந்திருக்கீங்களா? என்ன ரேட்டில் வாங்கினீங்க அது?
ஏன்னா வாங்கினது எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி
எட்டாயிரம் வாங்க. என்ன ரேட்டு சொன்னாங்க அவங்க?
சொன்னது பத்தாயிரம் ரூபாய் சொன்னது.
பத்தாயிரம் சொன்னாங்க. ரெண்டாயிரம் குறைச்சி. ஆடு எப்படி ரேட்டு கட்டுமா? அது ரேட்டு அதிகமாக இருக்கு, கம்மியாக இருக்குங்களா?
பரவாயில்ல, சுத்த கஷ்டமா இருக்கனால
சுத்த கருத்தை கருத்து.
கருத்து மாதிரினால ரேட்டு அவ்வளோதான்.
சரி சரி.
கருங்கடா என்னன்னு ரேட்டு.
கருங்கடாயினால ரேட்டு, வேற ஒன்றும் கிடையாது.
கருணை ரேட்டு அதிகம் தானே?
காய் அடிக்காத
சரி சரி
காயடி மாதிரி இளம் மாதிரி தான், நல்ல மாதிரி.
ஆமா, மாதிரி இடம் மாதிரி மாதிரி காய் அடிக்காத.
சரி, ரைட் ரைட். சரி, எந்த ஊர்ல வந்திருக்கீங்க? கிடாய் விற்க தானே?
நம்ம கயத்தார் கடை.
கைத்தாரில் வந்திருக்கீங்களா?
ஆமாம்.
கிடாய் வந்து விற்பனைக்கு தானா?
ஆ, விற்பனைக்குண்ணே.
எத்தனை பல்லு கிடாய் என்ன அது?
இது மூணு பொழுதுண்ணே.
மூணு பல்லு கிடாய். அப்படியே உங்க ஃபோன் நம்பர் சொல்லிடுங்கண்ணே.
தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தேழு இருபத்தஞ்சி இருபத்தாறு.
என்ன ஆடு வாங்க வந்திருக்கீங்களோ?
ஆமாண்ணே, வாங்க வந்து பதினெட்டு ஐநூறுண்ணே.
என்ன ரேட்டில் வாங்கினீங்க அது?
ரெண்டு ரெண்டு கொ- குறைச்சு வாங்கி கொஞ்சம்.
வாங்க, என்ன ரேட்டு சொன்னாங்க அது? குறைஞ்ச ரேட் என்ன என்ன ரேட்டு சொன்னாங்க அவங்க? நீங்கள் என்ன ரேட்டில் வாங்கிருக்கீங்க?
பத்தொம்போது என்னமா ரேட்டு?
பதினெட்டு பதினெட்டு ஐநூறு.
அவங்க சொன்னது பதினெட்டு ஐநூறுரூவா. அவங்க வாங்கினது பதினெட்டு ஐநூறு தான் வாங்கிருக்கீங்களா, குறைச்சி வாங்கிருக்கீங்க? இல்லை வாங்கினது பதினெட்டு ஐநூறு தான் வாங்கினீங்களா, இல்லை குறைச்சி வாங்கிருக்கீங்க? இது கிடா மாதிரியா பொம்மை மாதிரியா? இது கிடா கிடா குட்டிங்களா?
கெடா மாதிரி தானே கோயிலுக்கு.
கோயிலுக்குண்ணா? சரி சரி சரி. ரேட்டு இப்போ ரேட்டு கட்டிச்சா இல்லை அதிகமாக இருக்குங்களா? ரேட்டு கரெக்டாக ரேட்டு இருந்தால் அதிகமாக இருக்குங்களா? ரேட்டு அதிகமாக தான் இருக்கும்.
ஆமாம், இது ஆயிரத்தி முந்நூறுவான்னு வாங்கி.
ஏன் என்ன ரேட்டுங்க வாங்கினீங்க? இது இறகடிக்கிற குட்டியா இல்லை பால்?
பால் குடிக்க பொம்மரியா.
பால் குடிக்கிற குட்டியா? இந்த மாதிரி இப்போ பொம்மரியா கொட்டை மாதிரியா?
ஆ, கொட்டைக்குட்டி கொட்டைக்குட்டி.
சரி சரி. எவ்வளோ ரேட்டு என்னண்ணா அது?
ரேட்டு அதான் ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு வாங்கி.
ஆயிரத்தி நூறு. இதுக்கு கட்டுமா இல்லை அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்குங்களா?
இல்லை, அது ரேட்டு ஜாஸ்தி தான், வேறு குட்டி வரல.
ஜாஸ்தி தானே?
இல்லை.
சரி சரி சரி. அண்ணா கிடாய் வாங்கியிருக்கீங்களாண்ணே?
ஆமாம் ஆமாம்.
எந்த ஊரில் வந்துருக்கீங்க?
ஐயனார்.
ஐயாயிரம். ஓகே. என்ன ரேட்டு சொன்னாங்கண்ணே?
பத்தொம்பதாயிரம் சொன்னார்.
வாங்கினது கருங்கடாய் என்ன பல்லு?
பதினாறாயிரம் ரூபா. கருவில் பல் போடலை.
பல் போடலண்ணே?
பல் பல் போடலை.
பல் போடல. இது வளர்ப்புக்கா இல்லை எதுவும்?
கோயிலுக்கு தான்.
எங்கண்ணே?
கோயிலுக்கு தான்.
கோயிலுக்கு வாங்கிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
கருங்கடாய் என்ன? சரி ரைட்டு. சரிண்ணா.